எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற இந்த பழமொழிக்கு சிறந்த உதாரணமாக இருக்க போது இப்போ நான் சொல்ல போகிற இந்த கற்பனை கதை. ஓசூரில் ஒரு ஊரில் விறகு வெட்டி ஒருத்தன் இருந்தானா. டெய்லியும் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற காட்டுக்கு போய் விறகு வெட்டி ஊரில் இருக்கிற மக்கள்கிட்ட விற்கிறது தான் அவனோட வேலை. அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் விறகு வெட்டி காட்டில் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு உடம்பு களைப்பு ஏற்படுது. அங்கே இருந்த ஒரு மரத்துக்கு அடியில் படுத்துக்கிட்டான் அந்த விறகு வெட்டி. அந்த மரமும் தன்னோட நிழல்ல படுத்துக்கிட்டு அவங்க மனசில் என்ன நினைச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுக்குற ஒரு அதிசய மரம். இந்த விஷயம் அந்த விறகு வெட்டிக்கு தெரியாது. நல்லா ஜில்லுன்னு அடிக்கிற குளிர்ந்த காட்டில் சுகமாக படுத்துக்கிட்ட அந்த விறகு வெட்டி, ச்சே, இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பஞ்சு முத்தை இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு மனசில் நினைக்கிறான். அடுத்த நொடியே பஞ்சு முத்தை ஒன்றை மரத்தடியில் போடுது அந்த மரம். இதை சற்று எதிர்பார்க்காத அந்த விறகு வெட்டி மகிழ்ச்சியில் துள்ளி குதிச்சு அந்த மெத்த மேலே ஏறி படுத்துக்கிறான். நாள் முழுவதும் கடினமாக உழைச்சதுனால உடம்பு கை கால்லாம் வலிக்குது அந்த விறகு வெட்டிக்கு. ச்சே, இந்த மாதிரி நேரத்தில் முதுகு கை கால்லாம் பிடிச்சு விடுறதுக்கு ஒரு அழகான இளம்பெண் இருந்தால் எப்படி இருக்கும்னு மனசில் நினைக்கிறான் அந்த விறகு வெட்டி. அடுத்த நொடியே ஒரு அழகான இளம்பெண் ஒருத்தர் தோன்றி விறகு வெட்டியோட கை கால்களை பிடிச்சு விடுறா. இந்த மரத்தடியில் படுத்துக்கிட்டு நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு சுதாரி சுதாகரிச்சுக்கிட்ட அந்த விறகு வெட்டி இவ்வளவு சுகம் இருந்தும் ச்சே, வயிற்றுக்கு உணவு இல்லையேன்னு மனசுல நினைக்கிறான் இந்த விறகு வெட்டி. அடுத்த கணமே அறுசுவை உணவு உணவு அனுப்பி வைக்குது அந்த மரம். உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப விறகு வெட்டியும் நல்லா சாப்பிட்டு தூங்குறதுக்கு ரெடி ஆகுறான். காற்றோட்டமாக சுகமாக படுத்துக்கிட்ட விறகு வெட்டிக்கு மனசுல திடீர்னு ஒரு பயம் வருது. காட்டில் தனியாக படுத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு வேளை சிங்கம் ஒன்று வந்து நம்மளை தூங்கிட்டு இருக்கிறப்போ கடிச்சு கொன்று தின்னுடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு மனசுல நினைக்கிறான். அடுத்த செகண்டே அவன் முன்னாடி சிங்கம் ஒன்று தோன்றி அவனை கொன்று தின்னு விட்டது. இந்த கதையோட மாறல் என்னன்னா, மனசுல நாம நல்லது நினைச்சா நல்லது தான் நடக்கும், கெட்டதை நினைச்சோம்னா கெட்டது தான் நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை.